புற்றுநோயை தடுக்கும் கொழுப்பு. நம் உடல் நலனுக்கு நல்ல கொழுப்புகள் தேவை. அதிலும் ஒமேகா மூன்று, ஒமேகா ஆறு ஆகிய கொழுப்பு அமிலங்கள் மிகவும் அவசியமானவை. ஒமேகா மூன்று சில தாவரங்கள், மீன்கள், பாசிகளில் உள்ளது. ஒமேகா ஆறு தாவர எண்ணெய், விதைகளில் உள்ளது. குழந்தைகளுக்கு ஏற்படும் ஆஸ்துமா, பெரியவர்களுக்கு ஏற்படும் இதய நோய்கள் ஆகியவற்றை இவை தடுக்கின்றன என்று ஆய்வுகள் சொல்கின்றன. அமெரிக்காவின் ஜார்ஜியா பல்கலை மேற்கண்ட புதிய ஆய்வில் மேற்கண்ட அமிலங்கள் சில வகை புற்றுநோய்களை தடுப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. தலை, கழுத்து, உணவுக்குழாய், இரைப்பை, கல்லீரல், நுரையீரல், கருப்பை, சிறுநீரகம், மூளை, தைராய்டு சுரப்பி உள்ளிட்ட பத்தொன்பது இடங்களில் ஏற்படும் புற்றுநோய்களை ஒமேகா மூன்று ஆறு கொழுப்பு அமிலங்கள் கட்டுப்படுத்தும் என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். ஆக இவை அதிகமாக இருப்பவர்களுக்கு புற்றுநோய் ஏற்படவில்லை. எனவே புற்றுநோய் வராமல் தடுக்கவும் பொதுவான உடல் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஒமேகா ஆறு கொழுப்பை தினமும்.